காஞ்சிபுரத்தில் அதிமுக சார்பில் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் மாபெரும் மனித சங்கிலி போராட்டம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் ஆணைக்கிணங்க திமுக அரசை கண்டித்து சொத்து வரி உயர்வு, பால் விலை உயர்வு, மின் கட்டணம் உயர்வு உள்ளிட்ட பல்வேறு செயல்படாத திமுக அரசை கண்டித்து முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில் காஞ்சிபுரம் மாநகராட்சி மற்றும் காந்தி ரோடு தேரடி பகுதியிலும் நடைபெற்றது. இதில் திமுக அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பி கையில் பதாகைகளை ஏந்தி மாபெரும் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாவட்ட அவைத் தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற மாவட்ட செயலாளர் RD Sekar, மாவட்ட அம்மா பேரவை KUS Somasundaram, மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் வள்ளிநாயகம், இளைஞர்கள் இளம் பெண்கள் பாசறை செயலாளர் VR Manivannan, மாணவரணி செயலாளர் வழக்கறிஞர் திலக்குமார், ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், களக்காட்டூர் ராஜி, பகுதி செயலாளர் பாலாஜி, ஸ்டாலின் கோல், ஜெயராஜ் கோல் ரவி, அம்மா பேரவை துணை செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், ஒன்றிய நிர்வாகிகள் பாண்டியன், மதன், பிரபு, மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள், மகளிர் அணி நிர்வாகிகள், ஒன்றிய மாநகர மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மின்சார கட்டணம் ஏறி போச்சு.
மின்சார கட்டணம் ஏறி போச்சு.
3 மடங்கு ஏறி போச்சு.
3 மடங்கு ஏறி போச்சு.
3 மடங்கு ஏறி போச்சு.
3 மடங்கு ஏறி போச்சு.
என்னாச்சு? என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
உள்ள வா, உள்ள வா, பிரபு எங்க?
என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சு?
லைனா இல்ல.
என்னாச்சு?
அண்ணாச்சி, என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
சொன்னதெல்லாம் என்னாச்சு?
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
முடங்கி போச்சு, முடங்கி போச்சு.
ஏத்தி ஆச்சு, ஏத்தி ஆச்சு.
ஏத்தி ஆச்சு, ஏத்தி ஆச்சு.
சொத்து வரி, வீட்டு வரி.
சொத்து வரி, வீட்டு வரி.
உயர போகுது.
உயர போகுது, உயர போகுது.
ஆண்டுதோறும் 6% சொத்து வரி உயரப் போகிறது.
எங்க அண்ணன் எப்போதும் உண்டு, ஃபிக்ஸடு.
பின்னாடி வா.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
விடியா முதலமைச்சரே பதவி விலகு.
விடியா முதலமைச்சரே பதவி விலகு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
உள்ள வா, உள்ள வா.
ஏறி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
சொத்து வரி ஏறி போச்சு.
சொத்து வரி ஏறி போச்சு.
கட்டணம் ஏறி போச்சு.
பாய் நில்லு.
சொத்து வரியை
மானங்கெட்ட அரசே, மானங்கெட்ட அரசே, சொத்து வரியை குறைத்தது, சொத்து வரியை குறைத்தது.
பெருந்திரளாய் மனித சங்கிலி.
பதில் இல்லை, புரட்சி தமிழர் கேள்வி கேட்டால் பதில் இல்லை, பதில் இல்லை. வெல்லட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும். புரட்சி தமிழர் தலைமையிலே மக்களை காக்கும் போராட்டம். வெல்லட்டும், இது வெல்லட்டும்.
சம்பத்தை கையப்படி. பாலாஜி அது.
போராட்டம் இது போராட்டம்.
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை
ஸ்டாலின் அரசின் முகத்திரையை
கிழித்தெறியும் போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
கிழித்தெறியும் போராட்டம். போராட்டம் இது போராட்டம்.
மனித சங்கிலி போராட்டம்,
மனித சங்கிலி போராட்டம்.
பொம்மை முதல்வர் ஆட்சியில்,
பொம்மை முதல்வர் ஆட்சியில்
நடப்பதெல்லாம் அநியாயம்,
நடப்பதெல்லாம் அநியாயம்.
ஏறி போச்சு, ஏறி போச்சு,
ஏறி போச்சு, ஏறி போச்சு.
விடியல் முதல்வர் ஆட்சியில்
ஆட்சியில்
மின் கட்டணம் ஏறி போச்சு, 3 மடங்கு ஏறி போச்சு, என்ன ஆட்சி, என்ன ஆட்சி, சொன்னதெல்லாம் என்ன ஆட்சி, முடங்கி போச்சு, முடங்கி போச்சு, மின் கட்டண உயர்வால் சிறு குறு தொழில் எல்லாம் முடங்கி போச்சு,
மின் கட்டணம் ஏறி போச்சு. 3 மடங்கு ஏறி போச்சு. என்ன ஆட்சி, என்ன ஆட்சி? சொன்னதெல்லாம் என்ன ஆட்சி? முடங்கி போச்சு, முடங்கி போச்சு. மின் கட்டண உயர்வால் சிறு குறு தொழில் எல்லாம் முடங்கி போச்சு.
ஏறி போச்சு, ஏறி போச்சு, சொத்து வரி ஏறி போச்சு, வீட்டு வரி ஏறி போச்சு, ஆண்டுதோறும் 6%,
ஏறி போச்சு, ஏறி போச்சு. சொத்து வரி ஏறி போச்சு. வீட்டு வரி ஏறி போகுது. ஆண்டுதோறும் 6%.
சொத்து வரி உயரப்போகுது, ரத்து செய், ரத்து செய், சொத்து வரியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், கல்வி கடனை ரத்து செய், கெட்டு போச்சு, கெட்டு போச்சு,
சொத்து வரி உயரப்போகுது. ரத்து செய், ரத்து செய். சொத்து வரியை ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். கல்வி கடனை ரத்து செய். கெட்டு போச்சு, கட்டுப்படுத்து, கட்டுப்படுத்து.
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து,
போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்து.
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு, பால் விலை உயர்வு உயர்ந்து போச்சு, சொத்து வரி உயர்வு உயர்ந்து போச்சு, மின் கட்டண உயர்வு உயர்ந்து போச்சு,
உயர்ந்து போச்சு, உயர்ந்து போச்சு. பால் விலை உயர்வு உயர்ந்து போச்சு. சொத்து வரி உயர்வு உயர்ந்து போச்சு. மின் கட்டண உயர்வு உயர்ந்து போச்சு.
எரியுதே, எரியுதே, அத்தியாவசிய பொருட்கள் விலை உயருதே.
எரியுதே, எரியுதே.